மாட்டு இறைச்சிகளை விற்க தடை விதித்து மத்திய அரசு பிறப்பித்த உத்தரவுக்கு எதிரான போராட்டம் தமிழகத்தில் தீவிரம் அடைஞ்சு வருது. மத்திய அரசோட இந்த உத்தரவை கண்டித்து சென்னையில மு.க.ஸ்டாலின் தலைமையில் திமுகவினர் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. மாட்டு இறைச்சி உண்ணும் போராட்டத்துல கலந்துகிட்ட ஐஐடி மாணவர் சூரஜ் ராஜகோபாலன் ஐஐடி வளாகத்திலேயே கடுமையா தாக்கப்பட்டாரு. பீகாரை சேர்ந்த மனிஷ்ங்கிற மாணவனை அவரை தாக்கினதாகவும் மனிஷ் வலதுசாரி அமைப்பை சேர்ந்தவர்னு கூறப்படுது. இந்த சம்பவத்தை குறித்து கோட்டூர்புரம் போலீஸ் அதிகாரிகள் விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில நடிகை கஸ்தூரி ட்விட்டர்ல சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அவரோட ட்விட்டில், மாட்டு இறைச்சி உண்ணும் போராட்டம் தவறானது, அது மத்தவங்களோட கோபத்தை தூண்டுற விதத்துல இருந்ததாலதான் அந்த மாணவர் தாக்கப்பட்டிருக்காரு. இறைச்சிக்காக மாடு விற்பனைக்கு தடை விதித்ததை நான் எதிர்க்கிறேன். ஆனா என்னோட உணவு முறை மற்றவங்களுக்கு இடையூறு ஏற்படுத்துற விதத்துல இருக்கக்கூடாது. மாட்டு இறைச்சியை சாப்பிட்டா நீங்க ஹீரோ இல்ல. முத்த போராட்டத்திற்கும் மாட்டு இறைச்சி உண்ணும் போராட்டத்திற்கும் என்ன வித்தியாசம்? ஐஐடியில படிக்கிற மாணவர்கள் இந்த போராட்டத்தை தவிர்த்திருக்கலாம்னு நடிகை கஸ்தூரி தன்னோட ட்விட்டர்ல தெரிவிச்சிருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.